பல்வேறு சமூக சார்ந்த விஷயங்களாகவும் ஏற்றத்தாழ்வு சார்ந்த விஷயங்களாகவும் நிறையா விஷயங்களில் சமுதாயத்தில் எல்லா இடங்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஜாதி ரீதியாக மண்டாக்குடி, அதுமாரி இது ஜாதி ரீதியாக ஊர்வலம், ஜாதி ரீதியாக சுடுகாடு, இதுமாரி விஷயங்கள் தான் நம்ம அதிகமாக பார்க்க முடியுதே ஒழிய இந்து சமுதாயத்தில் ஒரு ஒற்றுமையான ஒரு நிகழ்வுகளை வேறு எந்த விழாவிலையும் பார்க்க முடியாது. அதேமாதிரி நம்ம முதல் கடவுளாக சொல்கிறோம் நம்ம விநாயகர், அவனை தலைவன் சொல்கிறோம். ஒவ்வொரு இன்றைக்கு சிறுவனாக இருக்கக்கூடியவர்களும் தலைவனாக உருவாகணும். ஆனால் தலைவனாக இருக்கிறவங்க மட்டும் ஜாதி சமயம் இது மாதிரி ஏற்றத்தாழ்வுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவனாக அவன் உருவாகணும் தான் நம்ம நோக்கம். அதனால தான் நம்ம ஜாதிகளை மறப்போம், சமத்துவம் படைப்போம், தெய்வ பக்தியோடு வாழ்வோம், தேசத்தை காப்போம் சொல்லியிருக்காங்க. இப்போ சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களும் தெய்வ பக்தியோடு இருந்திருக்காங்க, தேசத்தையும் காத்திருக்காங்க. நம்ம நாட்டிலையும் அது மாதிரியான இளைஞர்களை உருவாக்கணும் தான் நம்ம தமிழ்நாடு தெய்வீக தமிழ் புரட்சி பாசறை அந்த 21 ஆண்டு காலமாக இந்த விழாவை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆண்டு நீங்கள் சிறப்பாக பண்ணணும். அடுத்த ஆண்டெல்லாம் நீங்கள் டவுனில் வந்து பெரிய இப்போ இந்த தெருவில் இன்னொரு தம்பிகிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் டவுன் ஊர்வலத்தை பெருசாக பண்ணணும். இப்போ என்னன்னா நானே வருஷம் வருஷம் 20 வருஷமாக அப்படி அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஆனால் அடுத்த தலைமுறை உருவாக்கணும். அதுக்கு இந்த ஆண்டு உங்கள் தெருவில் எந்த அளவு நீங்கள் நல்லா பெருசாக அந்த விழாவை நல்லா மக்கள் விழாவாக அதை கொண்டு செல்றீங்களோ, அடுத்த ஆண்டு நம்ம பட்டுக்கோட்டை நகரத்தையும் நிர்வாகம் பண்ணி ஒரு நல்ல விழாவாக பண்ணக்கூடிய அளவில் நீங்கள் உருவாகணும்னு இந்த கூட்டத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி.